இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதையில உள்ள விஷயங்கள் ஏதோ ஒரு மூலையில யாருடைய வாழ்க்கையிலையாவது கட்டாயம் நடந்துகிட்டே தாங்க இருக்கு. இந்த கதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்துள்ள மற்றும் பயனுள்ள கதை. இந்த கதையை யாரும் மிஸ் பண்ணிடாம கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? நண்பர் ஒருத்தருக்கு கல்யாணமாகி அன்பான மனைவி, அழகான ஒரு பெண் குழந்தை இருக்கு. மனுஷன் குடிக்க அடிமை ஆகிட்டான். ஓயாம குடி, ஒழுங்கா வேலைக்கு போகிறது இல்ல, அதனால வருமானமும் இல்லை. அதனால புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எப்பவும் சண்டை தான் நடக்கும். வேலைக்கு போகாம பொண்டாட்டி நகையெல்லாம் அடமானம் வச்சு வச்சு குடும்பத்தை நடத்தி ஒரு ஸ்டேஜ்ல நகையும் தீர்ந்து போய் அக்கம் பக்கம் கடை வாங்கி அசிங்கப்பட்டு இதுக்கு மேல பொறுக்க முடியாதுன்னு பொண்டாட்டி குழந்தைய தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. பெரியவங்க எல்லாம் பேசி சமாதானம் செஞ்சு கோவிச்சுட்டு போன பொண்ணை கூட்டிட்டு வந்தாங்க. கொஞ்ச நாள் ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு இருந்தான். மறுபடியும் குடிக்கு அடிமையாயிட்டான். பொண்டாட்டி மறுபடியும் கோவிச்சுட்டு குழந்தைய கூட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. ஆனா இந்த வாட்டி சமாதானம் செஞ்சு கூட்டிட்டு வர யாருக்கும் மனசு இல்லை. இந்த டைம்ல அவனுக்கு நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிட்டாங்க. ஹார்ட் அட்டாக், ஆன்ஜியோ ட்ரீட்மெண்ட் செஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இந்த வாட்டி யாரும் போய் கூப்பிடாமலேயே பொண்டாட்டிக்கு மனசு கேட்காம இவன் கூட வந்து வாழ்ந்துச்சு. ஹார்ட் அட்டாக் வந்ததுல இருந்து சுத்தமா குடியை விட்டுட்டு அப்படியே பழைய மாதிரி ஆகிட்டான். பழைய மாதிரி வேலைக்கு போனான். புருஷன் பொண்டாட்டி பழைய மாதிரி சந்தோஷமா இருந்தாங்க. பொண்டாட்டி ரெண்டாவது முறையா கர்ப்பமானுச்சு. ஆனா பாருங்க, இது மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்து குடியை நிறுத்தினவங்க ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துல உடம்பு கொஞ்சம் சுமாரானதும் பழைய மாதிரி குடிக்க தொடங்கிடுவாங்க. உடம்பு கொஞ்சம் சுமாராச்சு, ஒரு வருஷத்துல மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். ரெண்டாவது இன்னொரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனா இந்த வாட்டி பொண்டாட்டி தீர்க்கமா முடிவு பண்ணிடுச்சு, இனிமே அவனை நம்பினா நம்மளும் குழந்தையும் நடுத்தருவுல தான் நிக்கணும்னு. இவனை விட்டு நிரந்தரமா பிரிய முடிவு செஞ்சு அவங்க அம்மா வீட்டுக்கு போய் விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்புனுச்சு. இவனும் குடிதான் முக்கியம்னு அன்பான மனைவி மற்றும் 2 பெண் குழந்தைகள் கூட வேணாம்னு விவாகரத்து கொடுத்து முடிஞ்சாச்சு. 2 பெண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டப்படுது. ஏதோ வேலைக்கு போய் சம்பாதிச்சு குழந்தைகளை காப்பாத்துது. அந்த பொண்ணுக்கு வேற கல்யாணம் செஞ்சுக்கிற ஐடியா இல்லை. ஆனா இந்த தடிமாட்டுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்டவனுக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை வீணாக்கணுமா? அவனோட அம்மா கிட்ட எவ்வளவோ பேசியும் அந்த அம்மா கேட்கல. எவ்வளோ நாளைக்கு என் பையன் தனியா இருப்பான், அவனுக்கு ஒரு துணை வேணாமா? எங்க காலத்துக்கு அப்புறம் அவனை யார் பார்த்துப்பான்னு அந்த பக்கம் இருக்கிற நியாயத்தை அந்த அம்மா சொல்லுது. பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ற வரைக்கும் கொஞ்சம் குடியை கம்மி பண்ணிக்கிட்டான். இன்னொரு பொண்ணும் பார்த்து கல்யாணமும் நடந்துச்சு.
முன்னாடி மாதிரி ஓயாம இல்லாம அப்பப்போ குடி. மறுபடியும் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு இவங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமா குடி ஜாஸ்தி ஆயிடுச்சு. 6 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணி நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வரலாம் வரியான்னு கேட்டான். பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொன்னான். நான் லேட் பண்ணாம டக்குன்னு கார் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டு போனேன். கூட யாரும் இல்லை, தனியாக நிற்கிறான். என்னடா வீட்டில் இருந்து யாரும் வரலையான்னு கேட்டேன். யாருக்கும் சொல்லலை, நம்ம ஆஸ்பத்திரி போய் பார்த்துட்டு சொல்லலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனையா இல்லைன்னா யாருக்கும் எதுவும் சொல்ல வேணாம்னு சொன்னான். லேசாக வலி இருக்குன்னு சொன்னான். அவன் ரெகுலராக பார்க்குற ஆஸ்பத்திரி 10 கிலோமீட்டர் தான். டக்குன்னு கிளம்பிட்டோம். அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப டிராஃபிக். இவனுக்கு இருக்க இருக்க வலி ஜாஸ்தி ஆகுது போல இருக்கு. நெஞ்சில கை வச்சு பிடிச்சிக்கிட்டே வர்றான். எனக்கும் திக்கு திக்குன்னு இருந்துச்சு. இவ்வளோ வலின்னு தெரிஞ்சிருந்தா ஆம்புலன்ஸுக்கு சொல்லியிருந்திருக்கலாமே. ஆஸ்பத்திரி கிட்ட போகும்போது வலியில துடிக்கிறான். ஒரு வழியா ஆஸ்பத்திரி போயிட்டேன். செக் பண்ண டாக்டர் அட்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு நான் கால் பண்ணி அவங்க அம்மாவுக்கு தகவல் சொன்னேன். அடுத்த 30 நிமிஷத்துல அவங்க வீட்டு ஆளுங்க வந்துட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தான். இனிமே குடிச்சா நீங்க எங்க ஆஸ்பத்திரிக்கு வராதிங்கன்னு சொல்லியே அனுப்பிட்டாங்க. உன் உயிர் உன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 6 மாசம் ஒழுங்கா இருந்தான். உடம்பு கொஞ்சம் சுமாரானதும் பழைய குருடி கதவை திரடின்னு ஆரம்பிச்சிட்டான். நேத்து நல்லா சிக்கன் மட்டன்னு சாப்பிட்டு இருக்கான் போல இருக்கு. நைட்டு சரக்கு வேற நல்லா போட்டிருக்கான். மதியம் செஞ்ச மீந்த மட்டன் எல்லாம் வச்சு சரக்கு அடிச்சிருக்கான். நைட்டு தூங்குனவன் காலையில எழுந்திருக்கவே இல்லை. பொங்கல் அதுமா காலையிலேயே டெத் நியூஸ். யார் தான் குடிக்கல? முக்கால்வாசி பேர் குடிக்கிறாங்க. ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் மாசத்துக்கு ஒரு நாள்னா பரவாயில்ல. ஏன்னா யாரையும் மொத்தமாக குடிய விடுனா யாரும் கேட்க போறதில்ல. ஆனால் குறைச்சிக்க முடியும். இவன் நிம்மதியாக போய் சேர்ந்துட்டான். இவனை கட்டிக்கிட்டு வந்த 2 பொண்ணுங்க நிலைமை, அந்த 3 பெண் குழந்தைங்க நிலைமை, நாம இல்லைன்னா நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன செய்யும்னு கொஞ்சம் யோசிச்சா போதும். என்னதான் நாம இல்லைன்னா கூட பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு காசு சொத்து சேர்த்து வச்சிருந்தா கூட அது நாம இருக்கிற ஒரு தைரியத்தை தராது அவங்களுக்கு. எதுவுமே சேர்த்து வைக்கலன்னா கூட நாம அவங்க கூட இருந்தா ரொம்ப தைரியமா இருப்பாங்க. இந்த வருஷத்துல இதோ இப்ப கூட இந்த டெத்துல வந்து ஒரு கூட்டம் குடிச்சிட்டு தான் இருக்கு. இந்த வரிசையில் அடுத்த 2 நண்பர்கள் புறப்பட தயாராக உள்ளார்கள். இது போன்ற சம்பவங்களை நீங்களும் பல பேரோட வாழ்க்கையில கண்டிப்பா பார்த்திருக்க வாய்ப்புண்டு. இந்த கதை யாருக்கு தேவைப்படும் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணி விடுங்க. ஏதோ நம்மளால ஒருத்தர் திருந்தினா கூட அது ரொம்ப சந்தோஷம்தான் இல்லையா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.